அஸ்ஸலாமு அலைக்கும்மா. ஏன் எனக்கு ஒரு டவுட்டு, பக்ரீத்க்கு ஏம்மா ஆடு வெட்டுறாங்க?
வாலைக்கும் அஸ்ஸலாம் ரயான், இங்க வந்து உட்காருங்க, நான் சொல்றேன்.
لبيك اللهم لبيك.
ஒரு நாள் ராத்திரி நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்கள அறுத்து பலி கொடுக்குற மாதிரி ஒரு கனவு காண்றாரு. அப்புறம் அவர் டக்குன்னு அவர் எழுந்திரிச்சிடுறாரு. எழுந்திரிச்ச உடனே அவர் யோசிக்கிறாரு, என்ன கனவு இப்படி வருது? அப்புறம் அவர் புரிஞ்சுக்கிறாரு, இது ஒரு சாதாரண கனவு இல்லை, அல்லாஹ்வோட கட்டளை அப்படின்னு புரிஞ்சுக்கிறார். அடுத்த நாள் காலையில இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க தன்னோட பையன்கிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா,
என் அருமை மகனே, நிச்சயமா நான் உன்னை அறுத்து பலியிடுற மாதிரி ஒரு கனவு கண்டேன். இத பத்தி நீ என்ன சொல்ற?
அதுக்கு நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
அப்பா, அல்லாஹ்வின் கட்டளை என்றால் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமையோடு இருப்பேன்.
இப்போ ரெண்டு பேருமே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக மலையை நோக்கி போறாங்க. இப்போ மலை மேல வந்ததும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவருடைய பாசமான பையன் அவருடைய கண்ணை அவர் கட்டி விடுறாரு. இப்போ நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பையனை அறுக்க போகும்போது அந்த செகண்ட்ல அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு கட்டளை வருது.
இப்ராஹிமே, நீ கனவை உண்மையாக்கினாய். இது நிச்சயமாக ஒரு பெரிய சோதனை. நாங்கள் உன் மகனை ஒரு பெரிய பலியுடன் மாற்றினோம்.
அப்புறம் அங்க இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பதிலாக தான் ஒரு விலங்கு அங்க வெட்டப்படுது. இதனால தான் EidUlAdha அன்னைக்கு நம்ம ஒரு பலியை கொடுக்குறோம், ஒட்டகம், மாடு இல்லைன்னா ஆடு. அதுவும் இல்லாம இந்த உண்மையான கதையிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்களும் ரொம்ப முயற்சியோட இருந்தாங்க, ஈமானோட இருந்தாங்க. அதுவும் இல்லாம அல்லாஹ்வோட கட்டளையை அவங்க ஃபாலோ பண்ணாங்க, நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அதனாலதான் அல்லாஹ் அவங்கள காப்பாத்துனாங்க. அதனால நாமளும் அதே ஈமானோடு அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு முயற்சியோட இருந்தா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளையும் பாதுகாப்போடு வச்சிருப்பான்.
ஜசாக்கல்லா கைரன்மா. இன்ஷால்லா நானும் இனிமேல் பொறுமையுடைய எல்லாமே நம்பிக்கை இருந்து அதிகமாக ஈமான் வந்து இருந்து நான் இருக்கேம்மா.